வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிறைய வதந்திகள் உலவ ஆரம்பிச்சிடுச்சு எலெக்ஷன் அப்போ முன்னிட்டு. அந்த வதந்திகள் என்னென்ன மாதிரி வதந்திகள் வந்துகிட்டு இருக்கு, அதை எப்படியெல்லாம் நம்ம இது பண்ணணும். என்னுடைய முதல் ரிக்வஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு இந்த வதந்திகள்லாம் நம்பாதீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியாச்சு, வதந்திகளுக்கு பஞ்சமே இருக்காது. உண்மை வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி வதந்தி உலகத்தையே ஒரு ரவுண்ட் வந்துருன்றாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதுவும் சோஷியல் மீடியா வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. சோஷியல் மீடியானா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்லலாம் போட்டு அடித்து தள்ளுறாங்க அப்படின்னு. இப்போ நம்ம வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ஒரு வதந்தியை பற்றி பார்க்கலாம் அப்படின்னாக்கா, வதந்தின்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு செய்தியாக வந்துருக்கு. அந்த செய்தியை பரப்புரை செய்கிறாங்க. அதாவது வதந்தின்னு எடுத்துக்கலாம் ஒன்று, இன்னொன்று வந்து இன்னொரு விதமாக என்ன பார்க்கலாம்னாக்கா மிஸ்இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். அது இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் கேட்டகரியில் நேற்றுக்கு ஒரு இது வந்து செய்தி வந்திருக்கு. அதை பற்றி என்னன்னாக்கா, அதாவது முன்னாள் மாணவர்களான ஒரு பிரபல கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதாவது ப்ரீ போல் சர்வேங்கிற மாதிரி. அதில் வந்து அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்கா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுங்கட்சிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க யாருக்கு வெற்றிங்கிறத விட அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, எந்த கட்சி, அதாவது இப்போ வளர்ந்துக்கிட்ட வர ஒரு கட்சியை பற்றி, அதாவது பாஜக டைரக்டாகவே சொல்கிறேன் நான், அந்த கட்சிக்கு வந்து வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நான் அதை ஏன் வந்து சரியான பார்வையை அவங்க எடுத்துக்கல, ஒழுங்காக ச சர்வேலாம் சயின்டிஃபிக்காக செஞ்சிருக்கலாம், ஃபீல்டுக்கு போய் செஞ்சிருக்கலாம், ஏசி ரூமில் இல்லாமல் ஃபீல்டில் போய் கள நிலவரத்தில் பார்த்து செஞ்சிருக்கலாம், எல்லாத்தையுமே நான் வந்து ஒத்துக்கிறேன். ஆனால் இன்டென்ஷன் கிளியராக இல்லையோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு ஏன் வருதுங்கிறதுக்கு மட்டும் ரெண்டு பாயிண்ட் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒன்று வந்து அவங்களே சொல்கிறாங்க, வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, பாஜகவுக்கு வந்து அஞ்சுலேருந்து ஆறு சீட்டு வரைக்கும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதை ரெண்டாவது இடத்துல வைக்கிறாங்க. ஓகே, ரெண்டாவது இடத்துல வைக்கிறாங்க. இப்போ ஆளுங்கட்சியான டிஎம்கேக்கு வந்து இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பத்தி மூணு சீட்டு வரைக்கும் கிடைக்கும்னு சொல்றாங்க. அந்த கூட்டணிக்கு, பாஜக கூட்டணிக்கு அஞ்சுலேருந்து ஆறு சீட்டு வரும்ன்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் எங்க வந்து அதை குறிப்பாக கவனிக்க பார்க்குறேன் அப்படின்னாக்கா, பத்தொன்பதுலேருந்து இருபத்தி நாலு சதவிகிதம் அவங்களுக்கு வந்து ஓட்டு சதவீதம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இருபத்தி நாலு சதவிகிதம் ஓட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாசம் மூணு மாசமா அண்ணாமலை சார் ஓப்பனா எல்லா டிவிலையும் சொல்லிட்டாரு. எல்லா டிவிலையும் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் நாங்கள் ஆல்ரெடி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இந்த வந்து இது வந்து ஒரு மிஸ் இன்ஃபர்மேஷன். எப்போ நீங்கள் வந்து இருபத்தி நாலு சதவீதம் வரைக்கும் பாஜகவுக்கு ஓட்டு இன்க்ரீஸ், அதான் மூணு பர்சன்ட்லேருந்து எட்டு மடங்கு உயர்ந்திருக்குன்னு சொல்கிறீங்களோ, எப்படி உங்களால் வந்து டிஎம்கே தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது மிக, அதுவும் சாதாரணமாக இல்லை, மிகப்பெரிய அளவில் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தாக்க அஞ்சு சீட்டு தான் ஆறு சீட்டு தான். இப்போ நம்ம கள நிலவரம் நமக்கும் பார்க்குறோம், நம்மளும் டிவியில் பார்க்குறோம், மற்ற ஊடகத்தில் பார்க்குறோம், இதில் செய்தித்தாளில் படிக்கிறோம். அதாவது என்னன்னாக்கா, எங்கே வந்து ஆல்ரெடி சிட்டிங் எம்பிசி எந்த இடத்துக்கு போகணும், அது சென்னையாக இருக்கட்டும், தென் சென்னையாக இருக்கட்டும், இல்லை மத்திய சென்னையாக இருக்கட்டும், எவ்வளவோ இடத்துல நம்ம பார்க்குறோம் மக்கள் வெறுப்பை கொட்டுறாங்க, அப்படியே விரட்டி அடிக்காத குறையாக தான் பேசுகிறாங்க, நீங்கள் என்னமோ செய்யலை, அஞ்சு வருஷமா அந்த பக்கம் தலை காட்டலைன்னு. இங்கே வந்து நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியதுன்னா, அண்ணாமலை ஒரு தனி லீடரால் எவ்வளவோ உயர்ந்திருக்கு இந்த வாக்கு சதவிகிதமும் மக்களினுடைய மனமாற்றங்களும், இந்த மனமாற்றத்தில் அவங்க எதை ஆல்டர்னேட்டிவ் டு ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றா எதை இன்னைக்கு பார்க்கறாங்க அப்படின்னா நேஷனலிஸ்ட் பார்ட்டியா இருந்தால் தான் நல்லது. முப்பத்தி ஒன்பது எம்பி இவங்க, முப்பத்தெட்டு எம்பி இவங்க இருந்தாங்க, அஞ்சு வருஷத்துல ஒண்ணுமே செய்யல. அண்ணாமலை சார் வந்து நிறைய வந்து திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. கோயம்புத்தூர் ஒன்னே வந்து ஒரு மாடல் தொகுதியா இருக்க போகுது தமிழ்நாட்டில், அந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் வந்திருக்கு, நிறைய கொடுத்துருக்காரு, செஞ்சிருக்காரு. இதை வந்து அவர் எந்த பேக்ரவுண்டோட சொல்லி அப்ப மக்கள் வந்து அப்படியே அவர் பின்னாடி வர்றதையும் அந்த கூட்டத்தையும் அந்த அலைமோதுறதையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளவு எழுச்சி இருக்கிற நேரத்தில் எப்படி இவ்வளவு குறைவாக இவங்களுக்கு வந்து சீட்டு, அதாவது ஓட் பர்சன்டேஜ் இருபத்தி நாலு பர்சன்ட் இருக்குன்னும் போது அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு தான் வருங்கிறது இது ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷனை பரப்புரை செஞ்சுட்டாக்க, அதாவது மிக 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 உற்சாக லெவல்ல இருக்கக்கூடிய பாஜக கட்சியினர் அவங்க தொண்டர்களை மக்களை அவங்க உற்சாகத்தை குறைக்கிறதுக்காக செஞ்சப்பட்ட பரப்புரையோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இது மாதிரி நிறைய வதந்திகள் இருக்கு. ஒன்னொன்னா சொல்லணும் பாருங்க. இப்போ திடீர்னு என்ன பண்ணாங்க, ஒரு நாளைக்கு வந்து ராமேஸ்வரம் கஃபே பெங்களூர்ல இருக்கிற வந்து ஒரு பாஜக லீடர் தான் அதில் இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னாங்க. உடனே என்ன பண்ணாங்க, அதை பத்தி செக் பண்ணும்போது நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி உடனே சொல்லிட்டாங்க, ஐயா அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், அவங்க வந்து அந்த இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு. இப்போ பாருங்க, இது வந்து வதந்தி. இந்த ஒன்று வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன், இன்னொன்று வதந்தி. இப்போ அடுத்த வதந்தி இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இன்னொரு வதந்தி என்ன பரப்பிட்டு இருக்காங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாளாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பாஜகக்குள்ள வந்து மோடிஜி அவர்கள் வந்து ஒரு ஆட்டோகிராட்டிக் சர்வாதிகாரி மாதிரி பிஹேவ் பண்ணுறாருன்னு இங்கே ஒருத்தர் ஓப்பனாகவே சொன்னார், நான் சர்வாதிகாரி மாறி காமிப்பேன் மாறி விடுவேன்னு சொன்னார். அதை விட்டுட்டாங்க. அவர் சர்வாதிகாரியாக இருக்காரு, அதனால நிதின் கட்காரியை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு பண்ணுறாங்கன்னு. கண்டிப்பாக கிடையாது, அந்த மாதிரி வரவே வரவே வராது. மனசுலேருந்து அந்த இந்த இந்த வந்து இது எதுக்காக இந்த பரப்புரை அப்படின்னாக்கா, நம்ம இப்போ வந்து பல கிராமங்களில் வந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, பாஜக கட்சியை தெரியுங்களா அப்படின்னு கொஞ்சம் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விவரம் அதிக அதிகமாக தெரியாதவங்களை போய் கேட்டாக்க, பாஜக அது என்ன கட்சி அப்படின்னா, அதாங்க மோதினா, ஓ மோடி கட்சியா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆக மொத்தம் என்ன பண்ணுறாங்க இவங்க அப்படின்னா, மோதியோட பேரை எடுத்துட்டு வேற ஒரு பேரை கொண்டு வந்தோம்னாக்க அந்த திருப்பி அந்த உற்சாகத்தை குறைச்சி வாக்கு சதவீதத்தை குறைச்சி நம் சீ ஜெயிக்கக்கூடிய சீட்டுகளை குறைக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு வதந்தியாக உலவிக்கிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு வதந்திகள் பார்த்தோம். மூணாவது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்களேன். இன்னொரு விஷயம், சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். ராமர் கோவிலில் வந்து இவர் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியே பிரதிஷ்டை பண்ணிட்டாரு, மக்கள் அதெல்லாம் மறந்துட்டாங்க. ராமர் கோவில்னால வந்து பிஜேபிக்கு ஓட்டு வருங்கிற நிலைமை வந்து இப்போ கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அதுக்கு சுத்தமாக அந்த ராமர் கோவில் பிரதிஷ்டை செஞ்சதுனால, அயோத்தியில் செஞ்சதுனால பிஜேபிக்கு இனிமேல் வாக்கு வரவே வராது, அதெல்லாம் மக்கள் மறந்தாச்சு, வேற ஏதாவது இஷ்யூவாக இருந்தால் தான் வரும் அப்படின்னு ஒரு பரப்புரையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நான் மக்களுக்கு என்ன தெரிவிக்கிறேன்னா, அவரே சொல்லியிருக்காரு, மோடிஜியே சொல்லியிருக்காரு, அண்ணாமலைஜியே சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னாக்க, ஐயா நாங்கள் ராமர் கோவிலை திறக்கிறது வந்து ஐநூறு ஆண்டு காலமாக இருந்த ஒரு மக்களுடைய அது பிரயாசை, அது அந்த இதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோமே தவிர இது ஓட்டுக்காக நாங்கள் செய்யலை அப்படின்னா. அப்படி ஓட்டுக்காக செய்யறது இருந்தால் இப்போ இப்போ தமிழ் வருஷ பிறப்பன்னைக்கு கூட செஞ்சிருக்கலாம். ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிக்கிட்டு ரெண்டே நாளில் வந்து தமிழ்நாட்டில் நாலு நாளில் உங்களுக்கு தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுன்னு அந்த மாதிரி கூட செஞ்சிருக்கலாம். அதனால இந்த மாதிரி இது வந்து திருப்பியும் நான் சொல்கிறேன், இது ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷனாக வருது, நமக்கு ஒரு வதந்தியாக உதவிட்டு இருக்கு, உற்சாகத்தை குறைக்கணும். இதே மாதிரி இன்னொரு விஷயத்தை வந்து பாருங்கன்னா அது வந்து ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் எப்படி சொல்றாங்கன்னு பாருங்களேன். அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதனால வடக்க வந்து நார்த் இந்தியாவில் வந்து அவர் மேல ஒரு அபிமானம் என்னதான் இருந்தாலும் இருக்கு, அதனால கிட்டத்தட்ட நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நாற்பது சீட்டு வந்து எண்பதுல நாற்பது சீட்டு யூபியில பிஜேபி தோத்துடும், அதனாலதான் அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வர இருந்த தன்னுடைய பயணத்தை ரத்து செஞ்சுட்டாரு, அதுல கான்சென்ட்ரேட் பண்ண போயிட்டாரு. என்ன கிராக்கத்தனமா இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இப்ப ஓப்பனா தெரியுது டன் லாட் ஆஃப் கரப்ஷன் அப்படிங்கிறது. கரப்ஷனை விட நாட்டுக்கு எதிராக அவர் பல சதிகள் செஞ்சிருக்கிறது, அதை பத்தின பல டீடைல்ஸ்கள் இருக்கிறதுனால அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. கோர்ட் வந்து இல்லைன்னா சும்மா ஜஸ்ட் லைக் that அப்படியே அரெஸ்ட் பண்ணி சரி ஓகே எடுத்துக்கங்க போங்க வாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி வந்து நிறைய வதந்திகள் வதந்திகள் வதந்திகள்னு போய்கிட்டே இருக்கு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் இந்த இடத்துல அப்படின்னாக்கா, இதை தவிர இந்த வதந்தி ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கனாக்கா, திருப்பி நான் வந்து இந்த ஒரு அந்த அதாவது ஒரு சர்வே எடுத்தாங்க, ப்ரீ போல் சர்வே சொன்னாங்கல்ல, அங்கே பாருங்க, எனக்கே அதை படிக்கும்போது சிரிப்பே வந்துருச்சு. நம்பத்தன்மையை விட்டுடுங்க, அண்ணாமலை வந்து மூன்றாவது இடத்துக்கு வருவார் அப்படிங்கிறாங்க கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூர்ல அப்படின்னா இவங்க கோயம்புத்தூர் பக்கம் போகவே இல்லை போல இருக்கு இந்த சர்வே எடுத்தவங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க நிஜமாவே களத்தில் போய் இறங்கி சர்வே பண்ணாங்களா? மூணாவது இடங்கிறாங்க. அவர் என்னடான்னா எத்தனை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்போம்னு மக்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒண்ணுமே சொல்லலை, மக்கள் சொல்றாங்க ரெண்டு லட்சம் ஓட்டுல ஜெயிக்கணும், மூணு லட்சம் ஓட்டுல அவர் ஜெயிக்கணும்னு அந்த மாதிரி ஒரு வெறி பிடிச்ச மாதிரி அவர் பின்னாடி மக்கள் குமிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது. இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு நேரேட்டிவை கொடுத்து ஒரு நாட்டை அழிக்கணும் அப்படின்னாக்க எந்தெந்த மாதிரி இதான் இன்னைக்கு வந்துங்க முக்கியமாக வந்து அதாவது கிளாசிக்கல் வார் அப்படிங்கிறத தவிர இன்ஃபர்மேஷன் வார் தான் இன்னைக்கு முக்கியமாக படுது. இப்போ ஒரு எதா உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு சில ஃபோட்டோவை காமிக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க the Washington Post, New York, the Guardian, New York Times, Guardian, இந்த மாதிரி பல வெளிநாட்டு பத்திரிகைகள், தினசரிகள், பிரபலமான பத்திரிகைகள், தி எக்கானமிஸ்ட், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அவங்கெல்லாம் கோவிட் நைன்டீன் டயத்தில் இந்தியாவை பற்றி என்னென்ன மாதிரி பரப்புரை செஞ்சிருக்கு, அதுவும் ஹெட்லைன் பார்த்தீங்கன்னா அலாமிங்காக இருக்கும். அப்படியே அந்த ஹெட்லைனை பார்த்த உடனே நமக்கு ஒரு வெறி வர்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ள ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா எல்லாம் நெகட்டிவ் அந்த மாதிரி அதை போட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை நான் காமிக்கிறேன் இந்த இதில், நீங்கள் பாருங்கள். அந்த கோவிட் நைன்டீன் போது இந்த மாதிரி ஒரு நேரேட்டிவ், அதாவது மிஸ்இன்ஃபர்மேஷன் நான் சொன்னேன் இல்லையா, அதை பரப்பி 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 இந்தியாவை எப்படியாவது கோவிட் மூலமாக ஒழிச்சிடணும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் கோவிட் போது என்ன நடந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இப்போ நான் இப்போ நாம் எந்த இடத்துல நிற்கிறோம், உலகத்தில் ஐந்தாவது பொருளாதாரத்தில் வலிமைமிக்க நாடாக நம்ம மாறி இருக்கோம், மூன்றாவது இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த பரப்புரையை, அந்த மிஸ்இன்ஃபர்மேஷனை நம்ம பற்றி என்ன நினைக்க போகிறோம் திரும்பி பார்த்தோம்னா, அப்போ வந்து நமக்கு என்ன தோணுது, ச்சே இவன்லாம் பொய் சொல்கிறான், இதை பற்றி எதுக்கு நம்ம படிக்கவே வேண்டாம்னு தோணுதா இல்லையா? அந்த மாதிரி நான் உங்ககிட்ட என்ன ரிக்வஸ்ட் பண்ணேன்னா, தலைவர் நம்ம வந்து ஒரு சில தலைவர்கள் நம்பி, அண்ணாமலையை நான் நம்புகிறேன், அதே மாதிரி மோடிஜியை நீங்கள் நம்புறீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வதந்திகள், மிஸ்இன்ஃபர்மேஷன் இது வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் சொல்கிறேன், நான் முன்னாடியே சொன்னேன், இப்போ வந்து பத்து வருதா, இன்னும் ரெண்டு நாளில் நூறு வதந்திகள் வரும், நூறு மிஸ்இன்ஃபர்மேஷன் வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்வே வரும், அதில் வந்து பிஜேபி போயே போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி எண்பது இடத்துல நாற்பது இடம் தான் வேணா யோகிஜிக்கும் இல்லை அமித்ஷாக்கோ இல்லை மோடிஜிக்கோ இந்நேரம் தெரிஞ்சிருக்காதா? அது அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்களா? சும்மா அடிச்சு விட வேண்டியதான் எல்லாத்தையும். அந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இந்த மிஸ்இன்ஃபர்மேஷனை நான் அடுத்த போன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்க, நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது வந்து வயலன்ஸில் இறங்குவாங்க. வதந்திகள்லாம் கையை விட்டு போயிடுச்சு, எந்த வதந்தியும் மக்கள்கிட்ட எடுபடலைன்னும் போது வயலன்ஸில். இதுக்கு ரெண்டு உதாரணத்தை நான் சொல்ல முடியும். ஒன்று வந்து கோயம்புத்தூரில் பிஜேபி வந்து ரோட் ஷோ மாதிரி ஏதாவது பேரணி மாதிரி நடத்தி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தபோது அவங்களுக்கு சொன்ன அவங்க சொன்ன டயத்தை விட லேட்டாக வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் ஏடிஎம்கே மக்கள்லாம் படுத்து கடந்து ஒரு மாதிரி கலவரம் வர மாதிரி செஞ்சாங்க. அப்புறம் கலைஞ்சு போனாங்க. அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து சிதம்பரத்தில் நடந்தது, இந்த தேசிய பேரவைன்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து சாதாரணமாக என்ன சொல்லுவாங்க, எலெக்ஷன் கமிஷன் வந்து நூறு பர்சன்ட் ஓட்டுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும் அப்படின்னு, எல்லாரும் பரப்புரை செய்யணும், ஒவ்வொரு வீட்லையும் தான் ஓட்டு போட்டவங்க மட்டும் போதாது, வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களும் சேர்ந்து ஓட்டுச்சாவடிக்கு போய் ஓட்டு போடணும், அதே மாதிரி நண்பர்களை கேளுங்க, போடலைன்னா அவங்கள போட வைங்க அப்படின்னு. அந்த பரப்புரையும் யார் நாட்டுக்கு நல்லது செய்வாங்க, யார் நாட்டுக்கு துரோகம் இல்லாமல் இருப்பாங்க, வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவாங்க, கல்வி வாய்ப்புகளை அதிகப்படுத்துவாங்க, இந்த மாதிரி ஒரு இதில் ப அவங்க வந்து வீடு வீடாக போய் ஒரு சின்ன நோட்டீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து சில விஷமிகள் வந்து கை கலப்பு நடந்து போட்டு அடித்து ரத்த காயம் வர வச்சு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில். இதில் வேடிக்கை என்னென்னா, யார் அடித்தாங்களோ அவங்கள விட்டுட்டாங்க போலீஸு, யார் வந்து அடிபட்டாங்களோ அவங்கள போய் என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி கலவரங்கள் வரும், தான் வரும். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக என்ன நினைக்கிறேன் அப்படின்னாக்கா, நினைக்கிறது என்ன, இது நடக்கக்கூடியது தான். எங்கெங்கெல்லாம் பிஜேபிக்கு நல்ல ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த பூத்தை வந்து அட்டாக் பண்ணுவாங்க, அங்கே இருக்கிறவங்கள வேலை பேசுவாங்க, இல்லை அட்டாக் பண்ணுவாங்க, என்னென்னமோ நடக்குங்க. ஆனால் நீங்கள் வந்து ஓட்டு போடாமல் இருக்காமல் உங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போட ஒரு கடமையாக எடுத்து செய்யணும். இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது என்ன அப்படின்னாக்கா, காசு கொடுத்துருவாங்க. சி காசு வாங்குறது வந்து சில ரொம்ப ஏழை மக்கள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, பாவமாக இருக்குது. நம்ம நானே பார்க்குறேன், நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க வந்து அந்த காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு உடனே அவங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க, ஒரு சத்தியம் வாங்கிப்பாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் போய் கேட்டிங்கன்னு வச்சிங்கன்னா, பாஜக வந்து இப்போ வேற ஒரு கட்சி அவங்களுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை என்ஷூர் பண்ணுறாங்கன்னா, அப்படியே ஷுவராக வச்சுக்கிறாங்க அப்படின்னா, அடுத்தவங்க கட்சி போய் அந்த இடத்துல அம்மா நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அப்போ ஐயா நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லைங்க அந்த கட்சிக்கு நாங்கள் வாக்கு கொடுத்துட்டோம், சத்தியம் வாங்கிக்கிட்டாங்க எங்ககிட்ட அப்படின்லாம் பேசுகிறாங்க. தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சத்தியம் எப்போ வந்து நிலை நிலைநாட்டப்படும் அப்படின்னா, தர்மமான வழியில் வந்து சம்பாதிச்ச காசை உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அது சத்தியத்தை நிலைநாட்டுறது. இவங்க சம்பாதிச்செல்லாம் கொள்ளையடிச்ச பணம். என்ன இது வந்து இதில் வந்து நீங்கள் காசை வாங்கிக்கிட்டு வேற ஒருத்தருக்கு ஓட்டு போடுறது உங்களுடைய நீங்கள் கொடுத்த சத்தியத்தை மீறினதா ஆகவே ஆகாது. அதர்மம் எந்த இடத்துல நடக்குதோ, அநியாயம் எங்கே நடக்குதோ அந்த இடத்துல சத்தியத்துக்கு வேலையே கிடையாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காதீங்க. உங்களுடைய மனசாட்சிப்படி யார் வந்து நாட்டுக்கு நல்லது செய்வாங்க, நம்ம குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செய்வாங்க, இத்தனை ஐம்பத்தஞ்சு வருஷமாக நீங்கள் பார்த்துட்டீங்க, எல்லாம் ஒரே போதை பொருளும் இதுவும் இதுவும் சொல்லவே வேணாம், எல்லாம் நிறைய வீடியோவில் நிறைய பேர் பேசியாச்சு அதை பற்றி. அதனால் எது இப்போ ஒரு மக்கள் எழுச்சி வந்திருக்கு, இந்த வதந்திகள்லாம் அந்த எழுச்சியை குறைச்சி அதை திருப்பி நிர்மூலமாக்கிறதுக்காக பரப்பப்படுற மிஸ்இன்ஃபர்மேஷன் அண்ட் வதந்திகள், தயவு செஞ்சு இதை நம்பாதீங்க. உங்கள் மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்க. நாட்டுக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவங்கள குறிப்பாக தேர்ந்தெடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுவோம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?